Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஸ்ப்ரிங் ஆனியனை வச்சு முட்டை பொரியல் தான் பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த ஸ்ப்ரிங் ஆனியனில் முட்டை பொரியல் செஞ்சால் உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தி. சின்ன வெங்காயத்தில் ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வாங்க இந்த சின்ன வெங்காய தாளை வச்சு எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோ டெய்லி மிஸ் பண்ணாத பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயத்தாளை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதிலிருந்த சின்ன வெங்காயத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வாங்க தாளித்து விட்டுடலாம். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வதங்கி வந்ததும் இதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்ச அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. முதல்ல இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த ஸ்ப்ரிங் ஆனியனை நிறைய ஃப்ரைட் ரைஸுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி முட்டை வச்சு பொரியல் பண்ணி பாருங்கள். அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சி போகும். இப்போது வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கந்தோம் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச அந்த ஸ்ப்ரிங் ஆனியனை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் வதங்கி சுருண்டு வந்துடுங்க. இந்த ஆனியன் வதங்க ரொம்ப டைம் எடுக்காதுங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா சுருண்டு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம் இதில் நாம் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. இதில் நம்ம முட்டை ஊற்றுறதுனால கவுச்சி வாசனை வரும். அதனால் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரத்துக்கு 1/4 டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இதில் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வெறும் மிளகாத்தூளுங்க, காரமாக இருக்கும். அதனால தான் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாலாம் போட்டு தீய விடாமல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நமக்கு எத்தனை முட்டை தேவைப்படுதோ அத்தனை முட்டை ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 4 முட்டை எடுத்திருக்கேன். முட்டைலாம் கட் பண்ணி ஊற்றிட்டு அடுப்பை ஃபாஸ்ட்டாக வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் முதல்ல கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். மொத்தமாகவே இதுக்கு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கைவிடாமல் நல்லா அடுப்பை ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டால் பூ போல் உதிரி உதிரியாக சூப்பரான ஸ்ப்ரிங் ஆனியன் முட்டை பொரியல் ரெடி ஆகிடுங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இதை சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். வெறும் சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட கூட சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, bye.